எல்லாருக்கும் வணக்கம். சென்னை சங்கமம் மூலியமாக நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். நாங்கள் எல்லாருமே ப்ரொஃபஷனல் டான்சர்ஸ், பரதநாட்டியம் டான்சர்ஸ். பரதநாட்டியம் தவிர வந்துட்டு நாங்கள் தேவராட்டம், அதுக்கப்புறம் ஜிக்காட்டம், அந்த மாதிரி நிறைய ஃபோக் டான்சர்ஸோட லிங்க் கிடைச்சது எங்களுக்கு. அவங்களோட சேர்ந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். அது நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். நல்லா இருந்தது. ஒரு 10 டேஸ் வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம் அப்படின்றது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. Thanks. Tarunika.
எங்களுடைய தொழில் பேர் கணியான் கூத்து. இந்த இசை மேடை சங்கமம் துவக்க விழாவுக்கு திருநெல்வேலி தச்சநல்லூரில் சேர்ந்த சுந்தர் கணேசன் அவர்கள் குழுவோடு சேர்ந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் தான். எங்களுடைய பாரம்பரிய கலையான இந்த கலை ரொம்ப நலிவடைஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு கலையை மேலே கொண்டு வந்த மேடை இது. அதுக்கு கனிமொழி அம்மாவுக்கும் இந்த அரசுக்கும் கலைப்பண்பாட்டுத்துறைக்கும் நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம்.
ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்கிறது. தொடர்ந்து 2007க்கு பிறகு இந்த 2023, 24, 25 தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக வாய்ப்பளித்த கலை பண்பாட்டுத்துறைக்கும் இந்த தமிழக அரசுக்கும் அருள்மிகு நமது முதல்வர் ஐயா அவர்களுக்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய நமது தூத்துக்குடி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அக்கா அவர்களுக்கும் எங்கள் வள்ளல் அதியமான் கிராமிய கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி பறைசாற்றுகின்றோம். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து அதாவது இந்த மாதிரி நம்ம வந்து ஊரில் வேலை செய்யும் போது ஒரு வேலை இருக்கும் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வரும்போது ஒரு 10 நாள் 15 நாள் நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. அதனால் எனக்கு இந்த நிகழ்ச்சிகள் வந்து அம்மா கொடுக்கறனால, அம்மா கனிமொழி அம்மா கொடுக்கறனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. எங்களுக்கு இதை வேற இன்னும் சொல்லவும் தெரியல, அந்த அளவுக்கு எங்களுக்கு சந்தோஷம்.
சென்னை சங்கமம் வந்து இதான் எங்களோட முதல் வாய்ப்பு. இது ரொம்ப வந்து உபயோகரமா இருக்கு எங்களுக்கு. இதனால நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இதுக்கு முன்னாடி நாங்க நிறைய இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். பட் இதுதான் முதல் டைம் சென்னை சங்கமம்ல பண்றது. நிறைய கலைக்குழுவோட சேர்ந்து பண்றது எங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
முத்துமாரியம்மன் சேவாட்ட கலைக்குழு இது பேர். அதாவது வந்து முன்னோர்கள் காலத்துலேருந்து நடந்து வரக்கூடிய கலை இது. அது அப்படியே அழியாமல் இருக்கிறதுக்காக அந்த நம்ம அரசு தலையிட்டு நமக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுத்தது நல்லா ரொம்ப நன்றிங்க. ரொம்ப சுருக்கமாக இது வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக. ஆமாம் ஆமாம், இப்போ அழியக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கணும். இப்போ எங்கள் மக்களுக்கும் பசங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சில இது கொடுத்துருக்குறோம், பயிற்சி கொடுத்துருக்கோம். அது அப்படியே அழியக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இது பயிற்சி அப்படியே கொடுத்துன்னு வரோம். அதாவது வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும்தான் இருந்தது கலை. முத்துமாரியம்மன் சேவட்ட கலைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும்தான் இருந்தது, வேற எங்கேயும் கிடையாது. அந்த கலையை அழியாத இருக்கிறதுக்காக அந்த அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்லி கடமைப்பட்டுக்கிறோங்க ஐயா.
நாங்கள் வந்து ஆதிவாசிகள். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களோட தோடர் நடனம் பற்றி பாடினோம். ஒன்று வந்து நீலகிரி பற்றி பாடினோம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாட்டு பாடினோம், ஒரு நன்றி சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி சொல்லி பாட்டு பாடினோம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து இவ்வளோ கலைஞர்களை பார்த்து இவ்வளோ ஒரு சந்தோஷமாக 10 நாள் போகிறதே எங்களுக்கே தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு ஜனவரி நாங்கள் எதிர்பார்க்குறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you. Hamsamalli.
So இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. சென்னை சங்கமம் 2007லேருந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு தொடக்க நிகழ்ச்சியோட மியூசிக் டைரக்டர். ஸோ அதுலேருந்து நாங்கள் முக்கியமாக மரபு கலைகள், இது வரைக்கும் சென்னை சுட்டிக்குள்ளார வராத கலைகள் இப்போது என் கூட நிற்கிறது வந்து ஒரு இருளர் ஆட்டமும் பாட்டமும். அவங்க வந்து ரொம்ப பயங்கரமான வேலை பண்ணுறவங்க. ஸோ அதுக்கு மேலே அவங்களோட கலை இது வரைக்கும் நாங்கள் வந்து சென்னை சிட்டியில் பார்த்ததே கிடையாது. இது வந்து ஒரு பெரிய அடையாளம் அவங்களுக்கு. அதே மாதிரி கன்னியாகுமரியிலேருந்து காணிக்காரன் இங்கே வந்திருக்காங்க. அவங்கள வந்து அவங்க இசையே வந்து என்னை வந்து ஆட வச்சது, பாட வச்சது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சிட்டிக்குள்ளார இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். அதுதான் முக்கியமான விஷயம். Thank you sir.